பாட்டியம்மா பாருங்க எவ்வளோ அழகாக கறி வெட்டுறாங்கன்னு. ஒரு கிலோ பன்றி வறுவல் பழனியம்மா பாட்டி நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க.
சுதா போர்க் ஸ்டால்னாவே ஈரோடு மாவட்டத்தில் எல்லாத்துக்கும் தெரியும். நேரம் பூந்துறை தான் வருவாங்க.
கோயம்புத்தூர் சேலத்துல இருந்தெல்லாம் வராங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும்.
குழந்தைங்க கூட சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்குது.
பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். வீட்டில் எப்படி செய்யணுமோ அதே மாதிரி செய்கிறாங்க.
ஐம்பது கிலோமீட்டர் வராங்க நானுங்க. வீட்டு டேஸ்ட் மாதிரிங்க விறகு அடுப்பில் சமைச்சு சூப்பராக இருக்குதுங்க.
நான் வந்து இந்த ஏரியாக்காரன் தாங்க. இந்த கடையில் வந்து தான் அப்பப்போ நான் சாப்பிட்றேன், அட்டகாசமாக இருக்குது.
வணக்கம் மக்களே, நான் உங்க மகேந்திரன், இது உங்கள் மெய்பிக்ஸ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவுள் பூந்துறை அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பன்றி வறுவல் கடை இருக்குன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நம்ம கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கடை பேர் சுதா போர்க் ஸ்டாலு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா இவங்க பார்த்தீங்கன்னா பன்றி வறுவல் வந்து ப்ரிப்பேர் பண்ணி மக்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு முறையில் சமையல் பண்ணி தராங்க. இன்னொன்று ஃபேமிலியாக வந்தோம் அப்படின்னா உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு டைனிங் இருக்கு, இலையில தான் அவங்க பரிமாறுறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு இடங்க. பாட்டிமா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்க பேருங்க?
எஸ் பழனிமாங்க.
எஸ் பழனியம்மா. எத்தனை வருஷமா நம்ம ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு ஒரு கிலோ பன்றி வறுவல் எப்படி செய்யணும் அப்படின்றத செஞ்சு காட்டுறீங்களா?
செஞ்சு காட்டலாங்க.
கறி எப்படிமா போட்டிருக்கிறோம்?
வாருங்கறி
வாரு கறி
கறி அதிகமாகவும் போட்டிருக்கோம்.
வாரு கம்மியாகவும் கறி அதிகமாகவும் போட்டுக்கிறீங்க. பாருங்க பாட்டியம்மா கிட்ட ஒரு கிலோ நம்ம கறி எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் யார் யாரெல்லாம் சேர்ந்து இந்த ஹோட்டல் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நானு, என் தங்கச்சி, எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேரும் சேர்ந்து.
மூணு பேர் தான். பாருங்களேன் பாட்டியம்மா எவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு. சூப்பராக இருக்குங்க மீட்டு. பாட்டியம்மா, இது பன்றியிலே என்ன ரகங்க இது?
இது வந்து நாட்டுக்குட்டிங்க.
நாட்டு பன்றிங்களா? கரும்பன்றிங்களா வெண்பன்றி?
கரும்பன்றி.
கரும்பன்றி தான்.
அதே டேஸ்ட் வருங்க.
இப்போ பச்சைக்கறி என்ன ரேட்டுக்குமா வைக்கிறீங்க?
பச்சைக்கறி நானூற்றம்பதுங்க.
பச்சைக்கறி நானூற்றி ஐம்பது,
ஐம்பதுங்க. எல்லாம் கலந்து எலும்போடு கலந்து வரும்.
எலும்போட கலந்து. இந்த மாதிரி ஸ்பெஷல்.
இந்த மாதிரி ஸ்பெஷலாக போட்டால் அறுநூற்றம்பது ரூபாய்ங்க.
இப்போ இது வந்து ஸ்பெஷல் கறிங்களா?
இது வந்து பச்சைக்கறி அறுநூற்றம்பது ரூபாய்ங்க.
சரிங்க.
வறுத்து கொடுத்தா கிலோ எட்நூறுரூவா.
கிலோ எட்நூறுரூபா. ஓகே.
ம், இந்தாங்க.
எலும்பு எல்லாம் கலந்து வாங்கிட்டோம் அப்படின்னா நானூற்றி ஐம்பதுங்களா?
ஆமாங்க.
இந்த மாதிரி எலும்பு எல்லாம் கலந்து நம்ம கறி வாங்கிட்டோம் அப்படின்னா கிலோ நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க பச்சை கறியாக. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் அப்படியே கறி இறக்கிட்டாங்க பன்றிக்கறியை. அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட ஆட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வரமிளகா போட்டிருக்காங்க. அக்கா, இதில் எத்தனை வரமிளகா இருக்குது?
அஞ்சு மிளகா போட்டு,
அஞ்சு மிளகா போட்டுக்கிறீங்க. இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சம்.
மஞ்சத்தூள் ஒன்றரை ஸ்பூன்,
அப்பா, ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்காங்க.
அரை தக்காளி,
ம் ம் இதை அப்படியே தண்ணியிலே ஆட் பண்ணிடுறது தான். பாருங்கள், மஞ்சள் அஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்காங்க. அக்கா, அடுத்து என்ன போடுறோம்? தக்காளிங்களா?
ஆ அரை தக்காளி ஒரு கிலோவுக்கு போதும்.
அரை தக்காளி பழம் போதுங்களா? ஒரு கிலோவுக்கு போதும். பாருங்கள், அரை தக்காளி பழம் ஒரு கிலோவுக்கு பாருங்கள் போடுறாங்க. அவ்வளோதாங்க. இப்போ என்ன அடுத்து?
கிண்டி விட்டு கிண்டி விட்டு மூடிடுறது.
அவ்வளோதான், கிண்டி விட்டு மூடி விட்டுறணும். இப்போ வந்து மூடி வைக்கிறீங்களா? ம் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகணுமாங்க. அது வரைக்கும் இப்போ மூடி வைக்கிறாங்க. அக்கா, அடுத்து என்ன பண்ணுறோம்?
இஞ்சி தோல் சீவக்கூடாது.
இஞ்சி போடுறோம். தோல் சீவக்கூடாதுங்களா?
ஆஹா, தோல் சீவினா டேஸ்ட் இருக்காதுங்க.
ஒரு கிலோ பன்றி வறுவலுக்கு இஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்தியில் நுணுக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஒரு பெரிய கட்டை விரல் சைஸுக்கு வச்சிடணும் இஞ்சி.
ம் ஆமாங்க.
அக்கா, அடுத்து பூண்டு போடணும்.
பூண்டுங்க
ஆ, நல்லா ஒரு கட்டி அளவில் வைக்கிறோம் அப்படின்னா எத்தனை கட்டி வைக்கணுங்க்கா? ஒரு கிலோவுக்கு ரெண்டு கட்டி வைக்கணும்.
ரெண்டு கட்டிங்க. ரெண்டு கட்டி, ஒரு கிலோவுக்கு ரெண்டு கட்டி வச்சா போதும்.
Okay okay. பார்த்தீங்கன்னா அதையும் இதே மாதிரி கத்திலே வெட்டுறாங்க பாருங்க, நறுக்குறாங்க. அரைச்செல்லாம் போட தேவையில்லைங்களா? இது மாதிரி கொத்தி போட்டால் போதுமா?
அரைச்செல்லாம் போட வேண்டியது. ம் அதெல்லாம் போட வேண்டியது.
சரி சரி சரி. பாருங்களேன் எவ்வளோ அழகாக கத்திலே இது பண்ணுறாங்கன்னு, சாப் பண்ணுறாங்கன்னு. அவ்வளோதான்.
அக்கா சின்ன வெங்காயம் எடுங்க.
அக்கா, அடுத்துங்க சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு கிலோவுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம்.
இது எவ்வளோ அளவுங்கக்கா? கால் கிலோ சின்ன வெங்காயம்.
ஆமாம்
சரிங்கக்கா. அதையும் இதே மாதிரி கொத்திடணுங்களா?
ஆமாம், கொத்திடணுங்க.
பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆ, இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் இதே போல் அப்படியே குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கிறாங்க. இது அதிகமாக சின்ன வெங்காயத்தை வந்து இது பண்ண தேவையில்லை ஏங்க்கா?
ஒன்று ரெண்டாக தான் நசுக்கணுங்க.
ஒன்று ரெண்டாக தான் வெட்டிக்கணும்.
ஆ
Okay okay. பாருங்கள், சின்ன வெங்காயத்தை அதிகமாக வெட்ட தேவையில்லையா?
அப்படியா.
பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க அக்கா.
அடுத்தது சாம்பார் தூள். சாம்பார் தூள் முக்கால் ஸ்பூனு.
சாம்பார் தூள் முக்கால் ஸ்பூனு.
ம்
பன்றி வறுவலுக்கு இந்த மசாலா போடலாங்களா?
போடலாங்க.
ஓகே.
உப்பு உப்பு சிறிதளவு.
அடுத்துங்கக்கா உப்பு சிறிதளவு.
பத்து நிமிஷம் வெந்ததையும் இதை எடுத்து ஆட் பண்ணிடணும்.
அது பத்து நிமிஷம் கழித்து இதை இந்த மசாலாவை ஆட் பண்ணணும்.
ஆமாம்.
Okay okay okay.
பாருங்களேன், நல்லா வெந்துட்டுருக்கு தண்ணியில். அக்கா, ஒரு கிலோ கறிக்கு எவ்வளோ தண்ணி வச்சிங்கக்கா?
ஒரு லிட்ரு தண்ணி.
இப்போ இந்த கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
ஆ, பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்ரு பிடிக்குங்களா?
ஆ பிடிக்கும்.
பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. ஏன்னா கறியிலேருந்தும் தண்ணி ரிலீஸ் ஆகும். எல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்துட்டுருக்குங்க. இந்த அடுப்பு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ராக்கெட் ஸ்டவ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் இருக்குது. நல்லா புகையெல்லாம் எங்கேயுமே வெளியில் வரலைங்க, நல்லா எரியுது. அப்படியே அந்த மேலே பாருங்கள், அது புகை போகிறதுக்கு தனியாக லைன் வச்சுருக்காங்க. பாட்டிமா, இப்போ என்ன போடுறீங்க?
இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயங்க, சாம்பார் தூள், உப்புங்க.
சாம்பார் தூள், உப்பு.
உப்புங்க.
ஓகே, இப்போ கறி வந்துருச்சுங்களா?
ஆ, பாதி வேக்காடு வந்துருச்சுங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக பத்து நிமிஷம் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாலாம் போட்டுட்டாங்க பாட்டியம்மா.
ஒரு இருபது நிமிஷம் வேகணுங்க.
இன்னும் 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 இருபது நிமிஷம் வேகணுங்க.
வேகணும்.
ஓகே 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 மக்களே, இன்னும் இருபது நிமிஷம் வேகணுமா. அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் இருக்கிற மசாலாலாம் சேர்த்தணுன்னாங்க. அது என்னென்ன மசாலா அப்படின்றத பார்க்கலாம் இருங்க. இட்லி பாருங்க, அப்படியே சுட சுட ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா இந்த பன்றிக்கறி வறுவலுக்கும் இந்த இட்லிக்கும் தாங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரியான காம்பினேஷனு. நல்லா எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது இடம். நிறைய பேர் ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்றாங்க. இப்போ நல்லா சரியாக அரை மணி நேரம் வந்துருச்சுங்க. பாருங்க, நல்லா தண்ணியும் நல்லா சுண்டிருச்சு. பாட்டிமா, இந்த ஸ்டேஜில் என்ன போடுறீங்க?
மட்டன் மசாலா போடுறேங்க.
மட்டன் மசாலா போடுறீங்க.
ம்.
ஓகே, ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்காங்க பாட்டியம்மா, அதிகமாக போடல மட்டன் மசாலா. ம். அடுத்துமா கரம் மசாலா சும்மா லைட்டாக தீந்துருச்சு பாக்கெட்டு, அதனால தட்டிட்டு இருக்கிறாங்க.
கரம் மசாலாங்க சும்மா லைட்டாக போட்டது.
ஒரு அரை ஸ்பூன் இருக்குங்களா?
ஆ, அவ்வளோதான் இருக்குது. கால் ஸ்பூன் தான் வருங்க.
ம், கால் ஸ்பூன் தான். Okay okay.
இது போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மறுபடியும் கொத்தமல்லி தழை கருவேப்பிலை.
ஓ பாட்டியம்மா, நல்லா கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சு கொடுங்க, குழம்பு மாதிரி.
ஆ சரிங்க.
இப்போ பாருங்க, லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு போடுறதுக்காக கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, இது ரெண்டையும் பாட்டியம்மா சாப் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டியம்மா, நீங்கள் இதுக்கு பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்க மாட்டீங்களா?
பச்சை மிளகா சேர்த்த மாட்டாங்க, வர மிளகா மட்டும்தான் சேர்த்துங்க.
வர மிளகா மட்டும் தான் சேர்த்துவீங்க.
ஆமாங்க.
ஆனால் நீங்கள் எல்லாமே இந்த சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுறீங்க அதிகமாக.
ஆமாங்க.
ஆ பாருங்களேன், கிலோ இரநூறுவாய்க்கு விற்றாலுமே நாங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றாங்க பாட்டியம்மா.
வெங்காயம் இரநூறுவாய்க்கு விற்றாலும் அந்த வெங்காயம் தான்.
அப்பா, நல்ல மணமாக இருக்குங்க அந்த மசாலா சேர்த்த உடனே. பார்த்தீங்களா எப்படி நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு இப்போவே. பாட்டியம்மா, இப்போ என்ன போடுறீங்க?
மிளகாத்தூளுங்க.
மிளகாய்த்தூள், சிவப்பு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும்.
ம். ஆமாங்க. போதுங்க.
காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாமா மிளகாய் பொடி?
ஆ, வேணா சேர்த்துக்கலாங்க. இதே நாங்கள் அதிகம்தான்.
இதே அதிகம்தான்.
ஆமாம்.
நாங்கள் நல்லா சுருக்குன்னு கேட்டோம் காரமாக, அதனால் பாட்டியம்மா சேர்த்துருக்காங்க.
சரி.
ஆ ஆ வெங்காயம், சின்ன வெங்காயம் ஃபுல்லாக கரைஞ்சிரும்.
வெங்காயம் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சிரும்.
போட்ட சின்ன வெங்காயம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சுங்க.
லைட்டாக கடல மாவுங்க.
கடல மாவுங்களா?
ம்.
ஓகே.
கிரேவிக்காக.
பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் கடல மாவு சேர்த்துருக்காங்க பாட்டியம்மா. ஸ்பூன் கணக்கில் அப்படின்னா ஒரு ஸ்பூன் போடலாங்களா?
ஆ, அரை ஸ்பூன் போடலாங்க.
அரை ஸ்பூனு. ஃபைனலாக கடல மாவு சேர்த்துருக்காங்க.
கொத்தமல்லி கருவேப்பிலை.
அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை தழை சேர்த்துட்டாங்க. அவ்வளோதான். அவ்வளோ குயிக்காக ரெடி பண்ணிட்டீங்க.
ஆ.
அடுப்பு நல்லா சரியான அடுப்புங்க. அழகாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வேகுது.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல மணமாக இருக்குங்க. அடுத்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கறி வெட்டுறதுலேருந்து சமையல்லேருந்து உள்ள மக்களை கவனிக்கிறதுலேருந்து எல்லாம் இழுத்து போட்டு பண்ணுறாங்க. அவங்க கொஞ்சம் முடியல அவங்களுக்கு, இருந்தாலும் அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம செய்கிறத விரும்புகிறாங்க, அதுக்காக செஞ்சு கொடுக்கணுன்ட்டு செய்கிறோங்க.
ஆ
நம்மளால் முடிஞ்சது பண்ணிகிட்ருக்கோம்.
அது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க, உடம்பு முடியல.
ஆமாம், பதினோரு மணிக்கு கிடைக்குங்க வறுவல்.
பதினோரு மணிலேருந்து வறுவல் கிடைக்கும்.
ஆமாம்,
எத்தனை மணி வரைக்கும் கிடைக்கும்?
ஆறு மணி வரைக்கும் இருக்கும்.
ஆறு மணி வரைக்கும். வாரத்தில் எந்த நாள் லீவு விடுவீங்க?
இப்போ லீவு வந்து ஏதாவது சோழி இருந்தால் லீவ் விடுவோங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை லீவ் விடுவோம். ஒரு நாள் எல்லா நாளும் இருக்கும்.
மக்களே, பாட்டியம்மா சுட சுட பன்றி வறுவல் செஞ்சு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பீஸ் எல்லாம் நல்லா மீடியம் சைஸில் வெட்டி போட்டிருக்காங்க. கறி முக்கால் பங்கு, இந்த வார் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க. மங்களகரமாக வார் பீஸ்லேருந்து எடுக்கிறேங்க. பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது.
அதாவது இந்த மஞ்சள் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல.
ம் ஆமாம்.
சும்மா தெறிக்க விட்டாங்க பாட்டியம்மா. நல்லா ஈரோடு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டை எப்படி இவ்வளோ நாளாக விட்டு வச்சிருந்தேன்னு தெரியல. நல்லா செம்மையாக ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா வாறு பீஸாக சாப்பிட்லாங்க. ம், உண்மையாக சொல்கிறேன், அடிக்கிற வெயிலுக்கு இந்த டேஸ்ட்டுக்கும் சும்மா அப்படி இருக்கு.
ம் ம்
நம்ம இந்த நாட்டுக்கோழியெல்லாம் அந்த வரமிளகாய் போட்டு பண்ணுவோம் இல்லையா, இந்த வரமிளகாய் சிக்கன் இந்த மாதிரி சேம் அதே காம்பினேஷன்ல, பட் நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. காரம்லாம் நல்லா செட்டிலாக இருக்குங்க, ரொம்ப அதிகமாக இல்லை. நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க காரம் பண்ணி தராங்க. அடுத்ததாக இவங்க இட்லி பாருங்க, இவங்களே சொந்தமாக சுடுறாங்க. ஏன்னா நிறைய பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பன்றிக்கறி கடையில் அவங்க விலைக்கு வாங்கி தான் வைப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா மாவாட்டி இவங்களே சுடுறாங்க. அப்படியே இட்லி எடுத்து இந்த குழம்பு கிரேவியில் பெரட்டி அமர்க்கலமாக இருக்கு.
சின்ன வெங்காயம் தான் அவ்வளோ டேஸ்ட்.
இப்போ அப்படியே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பூண்டு இஞ்சி எல்லாம் அப்படியே சாப் பண்ணி போடுறாங்க இல்லையா, அப்படியே சாப்பிடும்போது நம்ம வாய்க்கு தெம்படுது. சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக அதை நம்மளால் ஃபீல் பண்ண முடியுதுங்க. நம்ம இது நாள் வரல ட்ரை பண்ண மெத்தடுக்கும் இவங்க பண்ணுற மெத்தடுக்கும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கண்டிப்பாக சொல்லுவேன், இதை ட்ரை பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா பெட்ரோல் செலவு பண்ணி நம்ம இங்கே வந்திருக்கிறோம்.
ம்
இங்கே வந்து சமைக்கிறதுக்கு எட்நூறுபா ஒர்த்து தான்.
ம்.
இவ்வளோ தூரம் நம்ம வந்ததுக்கு சரியான ஒர்த்து. ஈரோட்டில் இருந்து பழனி போகிற ரூட்டில் அவல்பூந்துறை பஸ் ஸ்டாப்பில் இறங்கிட்டு இங்கே சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சிலேருந்து ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இவங்க கடை பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இவங்க ஹோட்டல் லொக்கேட் ஆயிருக்கு. சுதா போர்க் ஸ்டால் அப்படின்னு கேட்டிங்கனாவே யாருனாலும் சொல்லுவாங்களாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, இவங்களோட கடை உங்களுக்கு ஷோ பண்ணும். தாராளமாக நீங்கள் லொக்கேஷன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் இங்கே வந்துடலாம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எங்கே ப்ரோ இன்னும் பன்னிக்கறி வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் ரொம்ப நாள் அப்படியே சர்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். நான் அடுத்ததாக எங்கே நல்லா இருக்கு அப்படின்றத மக்களுக்கு காமிக்கணும், நம்ம காமிக்கிறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தேடிக்கிட்டே இருந்தோம். அதில் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய சஜஸ்ட் பண்ணதான் இந்த கடை. இது போல நல்ல கடைகள் உங்க ஏரியாவில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நமக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. சரியான டேஸ்ட்டுங்க பாட்டிமா. இது கொங்கு நாட்டு ஸ்டைல் இல்லையா?
அவ்வளோதான்.
ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தீங்க. ஸ்பெஷல் கறி அப்படின்னா செஞ்சு கொடுக்குறதோட எட்நூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. சாதா பன்றி கறி வறுவல்ன்றது ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு கிலோ கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட பொண்ணான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேந்திரன். டாடா, பாபாய்.